பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அண்ணாமலை தமிழக மீனவர் பிரச்சனையை அட்ரஸ் பண்றேன் பேர் வழின்னு தேவையில்லாம ஒரு, ஆமாம், அது தேவையில்லாமன்னு கூட சொல்ல முடியாது, அது ரொம்ப கன்னிங்கான ஒரு.
தேர் எடுத்து தெரு
தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைப்படுத்தப்படுகிறார்கள், அதற்கு நான் தீர்வு காண போறேன்னு போய் பேசு, ஓட்டு வாங்குற, உனக்கு ஒரு அந்த இடத்த போய் ஏதோ பண்ற, அவங்ககிட்ட பேசுகிற, அதெல்லாம் ஓகே. அங்கே போய் உட்காந்துட்டு இது ஒரு பக்கம் இருந்தாலும் இரநூறு வருஷமா மீன் பிடிச்சி இரநூறு வருஷமா தான் தமிழ்நாட்டில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்களாமா. அதுக்கு முன்னாடி வெள்ளைக்கார மீன் பிடிச்சிட்டு இருந்தானா?
நரியிரு முன்னீர் நாவாயோட்டி வழிதொழி ஆண்ட வரவோன் மருகன்னு சொல்லி சங்க இலக்கிய பாடல் இருக்கு.
இரநூறு வருஷமா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க கிளம்பி.
அப்படி மீன் பிடிச்சிட்டு இருக்கவங்க கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
சில பேர் வந்து மீனவர்கள் என்ற போர்வையில் கள்ளக்கடத்தலில் ஈடுபடுகிறார்கள், போதைப் பொருட்களை கடத்துகிறார்கள்.
ம்
அதையும் நாம் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கன்னா, நான் வந்து கோஸ்டல் கார்டு கிட்ட பேசியிருக்கேன், அதையெல்லாம் நம்ம தடுக்கணும்.
ம் ம்
சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க, அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க, அதையும் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாதுங்கண்ணே. ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டி விடுறாங்க, அதுவும் அது உண்மை.
நீ போன சப்ஜெக்ட் என்ன, அதை பேசணும். இந்த விஷயத்தை நீ எதற்காக பேசுன அப்படிங்கிறது. அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அதை தடுக்க வேண்டியது கடலோர காவல் படையுடைய வேலை
இல்லை வேலை, கப்பல் படையினுடைய வேலை. இன்னொன்று, உலகத்தில் வந்து கட கடத்தலுங்கிறது வந்து வெறும் கப்ப கடல் வழியாக மட்டுமே நடக்கிறது இல்லையே, ஏர்போர்ட்டில் நடத்துறது இல்லையா? சைனா பொருட்கள் வந்து பங்களாதேஷ் பார்டர் வழியாக வருது, நேபாள பார்டர் வழியாக பீகாருக்கு மேலேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாமே சாதாரணமாக நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
இல்லைங்க. இலங்கை கடற்படை இப்போது பிடித்து வைத்திருப்பது யாரை, அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, கைது செய்த கடற்படை சொன்ன குற்றச்சாட்டு என்ன, அங்கு மக்கள் போராடுகிறார்கள் என்றால் அவர்களுடைய கோரிக்கை என்ன, இரண்டுக்கும் சம்பந்தமே இல்லாத இன்னொரு டாபிக்கை கொண்டு வரேன்னா நீ எதை மறைக்க முயல்ற?
ம் ம் ம்
நம்ம இது ரொம்ப நாளாக பேசணும்னு நினைச்ச ஒரு விஷயம்தான். அதாவது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பே நாசகார செயலில் ஈடுபட்டு விட்டு தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை அப்படின்னு இலங்கையுடைய மீன்வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பேசினார்.
ம் ஆமாம்,
நம்ம அந்த வீடியோவை கூட எடுத்து போட்டிருந்தோம். இது ரொம்ப நாட்களாக நடத்தக்கூடிய பிரச்சனை. ஆனால் தமிழ்நாட்டில் இதை வைத்து செய்யக்கூடிய அரசியல்ல அந்த பக்கம் என்ன சொல்றாங்க, அவர்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிற கிரே அந்த ஏரியாவையே நம்ம யாருமே பேசுவதே கிடையாது. அவர்கள் தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்லிட்டு நீங்க வந்து எங்களுடைய மண் கடல் வளத்தையும் காலத்துக்கும் எங்கள் மீனவர்கள் அதில் வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு
ட்ராலரை போட்டு
பண்றீங்கிறதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு. இன்னொன்று, இந்த டாபிக் வரும்போதெல்லாம் இலங்கை கடற்படை ஏன் மீனவர்களை பிடித்துட்டு போகுதுன்னு கேட்டா பாஜகவாகட்டும் அதிமுகவாகட்டும் நைஸா கொண்டு வந்து கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்.
ம்
இதே கச்சத்தீவுல வந்து குடிநீரற்ற கச்சத்தீவை விட்டு விட்டு கொடுத்து வளம் கொளிக்கும் வெஜ் பேங்கை வாங்கிய இந்தியா, தட்டி தூக்கிய கடல் பொக்கிஷம், மிரள வைக்கும் இந்திராவின் ராஜதந்திரம், இதே ஊடகங்கள்.
ம்
அது உண்மையான்னு கேட்டால் அதுல உண்மை இருக்கு.
ம்
ஏனென்றால் பத்தாயிரம்
பரப்பளவு ச- சதுர கிலோமீட்டர் பரப்பளவு
பரப்பளவு கொண்ட சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வெஜ் பேங்கை இதே டீல்ல வெறுமனே கச்சத்தீவை நீ வச்சுக்கோன்னு கூப்பிட்டு கொடுக்கறது அல்ல அல்ல கச்சத்தீவை நீ வைத்துக்கொள், வெஜ் பேங்கை இந்தியாவுக்கு கொடுங்கிறது தான் அதனுடைய டீல். இதன் மூலமாக இந்தியாவுக்கு இந்திய அந்த பகுதி மீனவர்களுக்கு, கன்னியாகுமரி பகுதி மீனவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அதுபோக இந்திய நாட்டுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய பயன்கள்லாம் பெருசு.
ம் பாதுகாப்பு
இதையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. எனவே இந்த கச்சத்தீவு மீட்பு என்பது வெஜ் பேங்கை திருப்பி கொடுத்து பண்டமாற்று தான் செஞ்சிருக்கு.
ம்
வெஜ் பேங்கை திருப்பி கொடுக்கறதுல போய் நிற்கும், அதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்
இது ஒரு பக்கம். தமிழ்நாட்டு மீனவர்களிடம் இருக்கக்கூடிய நவீன மீன்பிடி வசதிகள் இலங்கையுடைய வடபகுதி மீனவர்களுக்கு இல்லை. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் முடிவு வரைக்கும் எண்பதுகளில் இருந்து அவர்களுக்கு தமிழ்நாட்டு மீனவர்களோடு ஒப்பிடும்போது அந்த டெக்னாலஜி, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய படகுகள் எதுவுமே அவர்களுக்கு கிடையாதுங்கும் போது, அப்போ போர் நடந்து கொண்டிருந்த போது இவர்களால் எல்லை தாண்டி அந்த பக்கம் மீனவர்களே கிடையாது.
ஆமாங்க, அங்கே வந்து இருக்கக்கூடிய இலங்கையினுடைய வடக்கு பகுதி மீனவர்களுக்கு மீன் பிடிக்க தடைங்க.
ம்
இங்கே தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து இந்திய கொடியோடு அங்கே போய் மீன் பிடிச்சா இலங்கை இராணுவம் எதுவும் செய்யாது. இலங்கை இராணுவம் ரோந்து வரும்போது தான் பார்த்து பார்த்தா தான் சுடுவான். அது வரைக்கும் அவன் வந்து புலிகள் தரப்பு அங்கே வந்து வலுவாக இருக்கும்போது இலங்கை இராணுவம் ரோந்து கூட வராது. ஏன்னா கடற்புலிகள் இருப்பாங்க.
seeman லாம் சொல்லல, எங்க அண்ணன் இருந்தப்ப அங்க யாராவது, உங்க அண்ணன் இருந்தப்ப அவன் ஊர்லயே யாரையும் பிடிக்க முடியாதுடா.
மீன் பிடிக்கல, மீனவர்கள் மீன் பிடிக்கல. அதே மாதிரி ரோந்துக்கு வந்து இலங்கை இராணுவம் வந்துச்சுன்னா கடற்புலிகள் வருவாங்க, தாக்குதல் நடக்கும், சண்டை நடக்கும்னு சொல்லி இப்படி தான் அந்த கடல் பகுதி இருந்துச்சு. அந்த கடல் பகுதியில் க இந்திய கொடியோடு போகக்கூடிய இந்திய லான்ச்சுகளும் திராவிடர்களும் போய் தான் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கடல் வளத்தை முப்பது ஆண்டு காலமாக அனுபவித்து வந்தார்கள்.
இந்த நிலையில எல்லை தாண்டி வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் தங்களுடைய மீன் வளத்தை அபகரிக்கின்றனர் என்பதுதான் வந்து அங்க இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுடைய குற்றச்சாட்டு. அவர்கள் அவர்களுடைய இலங்கை அரசுக்கு கோரிக்கை வைத்து இதை தடுத்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்றதுனாலதான் அவர்களுடைய நேவி வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்குது. அவர்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டே பாட்டம் டிராவலிங் என்று சொல்லப்படுகிற டிராகிங்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்து மிஷினரி மூலமாக க
இரும்பு குண்டு போய் தரையில் விழுந்துடும்.
அப்படியே வலிச்சு மீன் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக கடல் எல்லாத்தையும் வலிச்சுட்டு வரக்கூடிய ஒரு மீன்பிடி முறையை இங்கிருக்கக்கூடிய மீனவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
அந்த பவள பவரைகள் எல்லாத்தையும்
இந்த இதையெல்லாம் அவங்க பயன்படுத்துவது கிடையாது. ரெண்டாவது, இதுவுமே இந்தியாவிலையும் வந்து சீசனல் பேன்ஸ் இருக்கு இந்த மாதிரியான ட்ராலிங்கை மான்சூன் சீசன்ல பண்றதுக்கு.
ம்
ரெண்டாவது, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து புதிதாக இந்த ஃபிஷிங் போட்டுகளில் ட்ராலர் வைப்பதற்கு சில மாவட்டங்கள்ல தடை விதிச்சிருக்கு. இன்னொன்னு, இந்தியாவும் இந்த பா பாட்டம் டிராவலிங்கை வந்து பாத் சந்தி ஆகட்டும் அங்கிருந்து டீப் சி ஃபிஷிங்க்கு தடை செய்வதற்கான முயற்சிகள்ல இருக்கு.
முழுமையாக இதை முடி இந்த இந்த முறையில் மீன் பிடிப்பதை தடை செய்வதை நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இதைத்தான் அவர்கள் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க எல்லாத்தையும் வலிச்சுட்டு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் போயிருங்கிறதா இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம் அவங்களுக்கான வா
ரெண்டாவது, அண்ணாமலை வந்து தே இந்த பிரச்சனையை கொண்டு வந்து சொல்றாருன்னா எழுபத்தெட்டுல இதை ஒரு தனி சட்டம் போட்டு கடலோர காவல் படையை தனி அமைப்பா உருவாக்குனாங்க. என்ன பிரச்சனைனா, அப்ப இருந்த இந்திய நேவிக்கும் கூட எங்களுடைய முதன்மை வேலையா இதை செஞ்சோம்னா நாங்க எதுக்காக வந்திருக்கோமோ அந்த வேலையை செய்ய முடியாம போயிருமே, இதுக்கு தனியா ஒரு பாடியை உருவாக்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி தான் கடலோர காவல் படையை உருவாக்குனாங்க.
ம் ம்
அதனுடைய வேலையே கப்பல்களை பாதுகாப்பது, கடல் வளங்களை பாதுகாப்பது, கடல் வழியில் குடியேற்றங்கள் நடந்துச்சுன்னா அதை தடுப்பது, கடல் வழி போதைப் பொருட்கள் இந்தியாவுக்குள் வராமல் தடுப்பது தான் அவர்களுடைய வேலையே. இதையெல்லாம் செய்ய வேண்டிய ஒன்றிய அரசு பாஜக மாநில தலைவராக உட்காந்துட்டு அங்க போய் வேற ஒரு டாபிக் ஓடிக்கொண்டு இருக்கும்போது மீனவர்களை புடிச்சிட்டு போறாங்கன்னு கேட்டா கடத்தல் நடக்குதுன்னா கடத்தலை தடுக்கிறதுக்கு தானே ஒன்றிய அரசு இருக்கு.
ம் இந்தியன் கோஸ்ட் கார்டு எதுக்கு இருக்கு?
அப்ப நீ என்ன புடுங்கிட்டா இருக்கேன்னு தானே ஒரு கேள்வி வரும்.
ம்
இப்ப சிங்கள நேவி பிடித்தது கடத்தல்காரர்களையா மீனவர்களையா? இதுதான் கேள்வி.
ம்
இப்ப அவங்க கோவப்படுறாங்கன்னா அண்ணாமலை சொன்னதை திரித்து போடுகிறார்கள்.
ம்
அவன் கேட்கறது என்ன, அதிமுக சொல்லுதா, திமுக சொல்லுதா, அதிமுக சொல்லுதா, மற்றவர்கள் யாராவது சொல்றாங்களா? அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் சொல்றாங்க. இப்ப அண்ணாமலையை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்பவர்கள் யார்? அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள். அவர்களுக்கு ஏன் கோபம் வருது? ஏன்னா டாபிக் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும் போது நீயா போன உட்கார்ந்த சம்பந்தமே இல்லாம கடத்தல்காரங்க எல்லாம் பண்றானுங்கிற கடத்தல்காரர்களை பற்றி அங்க பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? இப்ப புடிச்சிட்டு போறவங்க எல்லாம் கடத்தல்காரங்க யாராவது இருக்காங்களா?
ம்
அவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களோ கடத்தல் பொருட்களோ ஏதாவது இருக்கா? அப்ப என்ன இப்ப போய் நீ அதை பேசுற, அப்ப நீ எங்களை தான் கடத்தல்காரன் சொல்ற அப்படின்னு தானே அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
ம் ஆமாம்.
அதானே அவர்கள் கேள்வியா வைக்கிறாங்க.
அண்ணாமலை அவர்கள் இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துற வகையில ராமநாதபுரத்துல ஒரு செய்தி கொடுத்திருக்காரு. மீனவர்கள்லாம் கடத்தல் பண்றதுனால இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிருக்காங்க. இதுவரை ஐநூத்தி ஐம்பது படகுகள் பிடிச்சிருக்காங்க. ஒரு படகாவது வந்து ஒரு கஞ்சா இருந்தோ போதைப் பொருள் இருந்தோ பிடிச்சிருப்பாங்களா? எல்லா படகு மேலையும் எல்லை தாண்டி வந்தா தான் ஒரு வழக்கு. அதனால உடனடியாக ஒரு பிரஸ் மீட் போட்டு அண்ணாமலை அவர்கள் அவர் கொடுத்த அந்த செய்தியை வாபஸ் வாங்கணும்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி காலம் முடிந்ததுன்னா கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் இந்தியாவை ஒரே கட்சி ஒரே பிரதமர் ஆண்டிருக்கிறார்.
ம்
பதினஞ்சு வருஷம் ஆண்டு இந்த சின்ன பிரச்சனை, அது ஒரு சின்ன நாடு இலங்கை, அதனுடன் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை கூட தீர்க்க முடியவில்லை என்றால் அப்புறம் ஐம்பத்தாறு இன்ச்சில் நெஞ்சு வச்சு என்ன பண்ண போறேன்னு ஒரு கேள்வி வரும்ல. இதை மறைப்பதற்காக நீங்க இதுவரைக்கும் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா அதற்கு பதில் சொல்வதற்கு வக்கில்லை என்பதற்காக பழிய தூக்கி வேற பக்கம் போட்டு டாபிக்கையே கடத்தல்காரர்களா இது நடந்தது, கடத்திட்டு போனவங்களை தான் பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்க?
ம்
கடத்தினா அப்படிதான் பிடிப்பாங்கன்னு modi யை சொல்ல சொல்லிட்டீங்கன்னா அவங்க சிவனேன்னு அடுத்த வேலையை பார்ப்பாங்கல்ல.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலில் modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சுப்பிரமணிய சாமி சொன்னது நான் தான் வந்து சொல்லி இந்திய தமிழ் மீனவர்களுடைய படகுகளை பிடித்து வைக்க சொன்னேன்னு சொல்லி சொன்னார்.
சொன்னேன் சொன்னேன்.
அதுக்கு நீ பதில் இன்னைக்கு சொல்லணும்.
ஏங்க, இந்த அண்ணாமலை இந்த இப்ப பேசி இந்த வீடியோவை வச்சுட்டு இந்த செய்தியை வைத்துக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் அண்டு கிளிநொச்சிக்கான எம்பி வந்து ஸ்ரீதரன் அவர் வந்து ஆமா ஆமா இது முக்கியமான விஷயம், அண்ணாமலை அங்க ஒரு முக்கியமான தலைவர், அவரே சொல்றாருன்னா இங்க இந்த கடத்தல் பாவனைகளை எல்லாம் நம்ம தடுக்கத்தானே வேணும்னு.
ம்
அப்ப இவங்க சொல்ற பாயிண்ட்டை அந்த அந்த நாட்டுடைய ஆட்கள் பிடித்துக் கொள்கிறார்கள், பயன்படுத்திக்கிறாங்க.
ம் அவங்க பயன்படுத்துகிறாங்க.
அப்ப நீ யாருக்கு டூல் சப்ளை பண்ணிட்டு இருக்க?
அப்போ தமிழ்நாட்டு மீனவர்கள்லாம் வந்து கடத்தல்காரர்கள் கொள்ளைக்காரர்கள்னு சொல்லி இவங்க வந்து இது பண்ணுறாங்க.
அதை தான் பண்ண போற நீ.
அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான தலைவர். நாங்களும் இந்த விடயங்களை அறிந்து கொள்கிறோம், பத்திரிகை செய்திகளை பார்க்கிறோம். ஆகவே அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த விடயம் தொடர்பிலும் நாங்கள் அதிகமான கரிசனை சொல்ல செலுத்த வேண்டும். குறிப்பாக இந்த போத வஸ்து பாவனைக்கான போத வஸ்துக்களும் சரி, நாங்கள் சிறைச்சாலையில் கூட இருக்கின்ற போதையால் பாதிக்கப்பட்ட சிறார்களை பார்வையிட்டேன்.
கடந்த காலங்கள்ல இலங்கை கடற்படையினால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை பிரதமர் modi பார்த்து கொண்டிருக்க மாட்டார் சொன்னது இதே அண்ணாமலை.
ம் ஆமாம்.
இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மீனவ சொந்தமும் கூட தைரியமாக படகை எடுத்துக்கொண்டு ஆழ்கடலுக்கு தைரியமாக சென்று விட்டு திரும்பி வருகின்றார். எந்த பிரச்சனையும் நடக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், படகுல நீங்க மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பக்கத்துல modi உட்கார்ந்திருக்கார்.
மீனவர்கள் கைது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று வந்தவர் அதுக்கு வந்து விவாதிக்க விடலைன்னு ராமேஸ்வரத்துல போராட்டம் நடந்துச்சு.
ம்
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட இருபத்தேழு மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் மற்றும் மீனவ சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
சொல்லிட்டு போனதற்கு பிறகு இன்னொன்னு, படகுல மட்டும் நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க பக்கத்துல modi யும் உட்கார்ந்து துடுப்பு போடுறாருன்னு பேசிட்டு வந்த எலெக்ஷன் டைம்ல போய் நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, படகுல நீங்க மட்டும் கடல்ல போறதா நினைச்சுக்காதீங்க, modi உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு சொன்னது இதே சொன்னது இதே அண்ணாமலை.
ம் ம் ஆமாம். ம் விலை கிடச்சிட்டு. ம் ம்
மீனவர் பிரச்சனைக்கான ஒரே தீர்வு கச்சத்தீவை மீட்பதுதான் அப்படின்னு கடந்த காலங்களில் பேசி வச்சிருக்க.
இல்லைங்க, நாகப்பட்டினம், கோடியக்கரை அல்லது மற்ற கடலூர் மாவட்ட மீனவர்களுக்கும் கச்சத்தீவுக்கும் சம்மந்தமே இல்லை. அவன் பிடிச்சிட்டு போகிறது இவங்களையும் சேர்த்து தான் பிடிச்சிட்டு போகிறேன். ஒட்டுமொத்தமாக தமிழக கிழக்கு கடற்கரை மீனவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்போது ராமேஸ்வரம் மீனவர்களுக்கும் அது அது ஒட்டிய பகுதி மீனவர்களுக்கு தான் கச்சத்தீவு ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதை தாண்டிய மீனவர்களுக்கு எப்படி அது ஒரு பிரச்சனையாக இருக்கும்?
இது வரைக்கும் மூணு தடவை நான் பர்சனலாக போய் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய அம்பாசிடர்கள்லேருந்து பல பேரை பார்த்து சந்திச்சுட்டு வந்துட்டு உங்கள் பிரச்சனை இனிமேல் தீர்ந்து போயிடும், உங்கள் போட்டில் பக்கத்திலே modi உட்காந்துட்டு இருக்காரு, இப்படிலாம் கதையை சொல்லிட்டு இப்ப பதினைந்து வருடம் ஆக போதில்ல பாஜக ஆட்சிக்கு வந்து ரெண்டு டைம் மூணாவது தடவை ஜெயிச்சுட்டாங்க.
ம் ம் ம்
இப்ப போய் நான் பேசியிருக்கேன் இனிமேல் வராதுன்னு கதை சொல்ல முடியாதுங்கிற பட்சத்துல தான் இவர் வந்து அந்த பழியை தூக்கி கொண்டு போய் நீங்க கடத்தல்காரர்கள், மீனவர்கள் கடத்தல்காரர்கள் அப்படின்னு ஒட்டு மொத்தமா புருஷனை நேவிகிட்ட பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்க பொம்பளைகிட்ட போய் இப்படி சொன்னீங்கன்னா செருப்பு கழட்டி அடிப்பாங்களா மாட்டாங்களா?
ம் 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 ம்
மூணு ஐடியா சொன்னா அப்படி.
அதன் பிறகு ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இதற்கு தீர்வு ஒருவேளை இலங்கை அரசு பேசி ஒரு பத்தாயிரம் பேருக்கு தினமும் பிஷிங் பிஷிங் லைசன்ஸ் வாங்குவோமா, ஆப்ஷன் ஒன். இல்ல கச்சத்தீவுல திரும்ப நம்முடைய தமிழக மீனவர்கள் பயன்படுத்துவதற்கு மட்டும் அனுமதி வாங்குவோமா, ஆப்ஷன் டூ. இல்ல கச்சத்தீவையே திரும்ப கேட்போமா, ஆப்ஷன் த்ரீ. இதையெல்லாம் இந்த மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்து
அதாவது நம்ம வந்து ஃபிஷிங்க்கு லைசன்ஸ் கொடுத்துடலாமா?
ம்
ஒரு பத்தாயிரம் மீனவர்களுக்கு கச்சத்தீவை தாண்டி இலங்கையை நோக்கி போய் மீன் பிடிப்பதற்கான அனுமதியை வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா.
ஏற்கனவே அப்படி தானே இப்போ வாங்கி அனுமதி அட்டையோட தானே போகிறாங்க.
ரெண்டாவது, கச்சத்தீவுக்கு மட்டும் எப்பவுமே போவதற்கு அனுமதி.
ஆ
இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எல்லாரும் போய் கச்சத்தீவுல உட்கார்ந்துட்டு அங்கிருந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
மீன் பிடி அது ஒரு ரெண்டு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கான ஒரு இடம், அவ்வளோதான்.
அது மாதிரி அதுக்கு மட்டும் இப்ப வந்து அந்த கோயில் திருவிழா ஒரு சர்ச் ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கப்படுகிறது.
அந்தோனியார் கோயில்.
பர்மனண்டா அதற்கு நம்ம அனுமதி வாங்கிடலாமா?
ம்
மூணாவதா இன்னொரு ஆப்ஷன் வச்சிருப்போம் வச்சிருக்கேன், அது வந்து கச்சத்தீவையே திரும்ப வாங்கிடலாமா?
ம்
இந்த மூணுல எதை பண்றதுன்னு தான் எனக்கு இப்ப ரொம்ப குழப்பமா இருக்கு.
இவங்க எவ்வளோ பெரியவங்கன்னா, ராமர் பாதம் இருக்குது, ராமர் இப்போ பாலம் கட்டியிருக்காரு, அதனால் வந்து சேது சமுத்திர திட்டம் வரக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போட்டு அந்த திட்டத்தையே நிப்பாட்டினவங்க. இப்போ அந்த பாலத்தை பூரா இடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து என்ன இருக்கிறது இல்லை, அந்த பாலம் இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் வந்து இது போட்டு ட்ரில் போட்டு எண்ணெய் கிணறுகளை அமைக்கிறதுக்கு பண்ணுறாங்க.
அங்க எங்கெங்க பாலம் இருக்குது,
மேப்லேருந்து பார்த்தா வந்து அந்த திட்டு இருக்கு இல்லையா, மணல் திட்டுகள் தான் இங்கே பாலங்கிறாங்க.
மணல் திட்டுகள்.
இப்போ அந்த மணல் திட்டுகளுக்கு கீழே வந்து என்ன இருக்குது, இயற்கை எரிவாயு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ இப்போ மூடிட்டு இருக்காங்க.
இப்ப ராமர் ராமராவது பூமராவதுன்ட்டு அடுத்த டாபிக் ஓடிடுவாங்க.
ஆ
எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு பல நியூஸ்களை கொடுத்திருக்கிறார். ஒன்று, அவர் நேற்றே நம்ம பேசணும், வேலுமணி வீட்டு திருமணத்து, வேலுமணியுடைய மகன் எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடைய அவர் மகனுடைய அவருடைய மகன் திருமண அழைப்பிதழே எடப்பாடி சிரிக்க, எட எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் குட்டியா போட்டு எடப்பாடி புன்னகை தவளை தான் அந்த பத்திரிகையை அடிச்சிருந்தாங்க.
செல்ல மகன், ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்த மகன், சாதாரண மகன் இல்லை. ம்
எடப்பாடியார் தலைமையில் தான் இந்த திருமணம்னு சொன்னாங்க. எல்லார்ட்டையும் பத்திரிகையெல்லாம் அப்படிதான் கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டு நாள் ஆச்சு, இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அங்கு கலந்து கொண்டதாக செய்தியும் இல்லை, புகைப்படங்களும் வரல. இதே நேரத்தில் ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்துக்கு வந்த amitshah எட்டு நிமிடம் தனிமையில் வேலுமணியுடன் பேசியதாக புதிய தலைமுறையில செய்தி போட்டிருக்காங்க.
அம்சா. ம் ம் ஆமாம், அவர் இந்த பக்கம் உட்காந்தார், இவர் இந்த பக்கம் உட்காந்தார்.
இவரும் போயிருந்தாரா ஜக்கி ஆசிரமத்துக்கு? வேலுமணி போயிருந்தாரா?
ஏங்க தொகுதியே அவர் தொகுதி, அது எப்படி போகாமல் இருப்பார்?
ஓகே, அப்ப அது ஒரு செய்தி வருது.
ம்
இன்றைக்கு பிரஸ் மீட்ல வச்சு பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியா அப்படின்னு நிருபர்கள் கேட்டால், அண்ணா திமுக வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு கண்ணை மூடி யோசிச்சாரு.
ம் ம்
மூணு செகண்ட் நாலு செகண்ட் பாஸ் விட்டார். அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, நீங்க சொன்னதான் சொல்ல வந்தாரு, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் என்ன செய்வதற்கும் நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்ல வந்துட்டு அப்படியே அதை மென்னு முழுங்கிட்டு தயாராக இருக்கிறது.
ம்.
நான் தான் நேரத்தே சொல்லிட்டேன், அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. நாங்கள் பாஜக கீஜக நான் ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க.
அப்படின்னு எதுக்கு தயாரா இருக்கு, எல்லாத்துக்கும் தயாரா இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றார்.
எதுக்கு வேணாலும்
நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு வரோம். அவருடைய டோன் வந்து கடந்த மூணு மாசமா தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில ப பழனி கண்ணு, நான் ஒரு அதிர்ச்சியான கூட்டணி வைக்க போறேன், நீ அதை வந்து பல்ல கடிச்சிட்டு பத்து நிமிஷம் பொறுத்துக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச பின்னாடி மறுபடியும் பாத்துக்கலாம்.
இல்லை, எனக்கு என்னன்னா இவ்வளோ நாளாக வந்து எடப்பாடியை நம்பி இந்த திராவிட போர்வாளா சுற்றிக்கிட்டு இருக்காங்களே அவங்க நினச்சிதான்
எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி இருக்கு,
அவர் கூப்பிட்டு விருது வேற கொடுத்தாங்க.
பூரா பேத்தையும் கூட்டி செந்தூரத்துல நாமம் போட்டு விட போறாரு இந்த எலெக்ஷன்ல எஸ்டிபிஐல இருக்கவங்களுக்கெல்லாம்.
சிறுபான்மை காவலர் இதுல எஸ்டிபிஐனுடைய மா தேசிய தலைவரை பிடிச்சி இன்னைக்கு இடி அரெஸ்ட் பண்ணி ஒரு அறிக்கை கூட இல்லை கூட்டணி கட்சியிலேருந்து.
ஈடி பிடிச்சு வச்சிருக்காங்க. அவர் தான் BJP க்கு ரெடின்ட்டாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சிந்தாம செதறாம
ம் சொறி நாய் கூட கூட கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறதான் ஒரு
சிந்தாம செதறாம வாயில விழணும் தம்பி, ஒரு சொட்டு வெளியே தெரிஞ்சாலும் வெற்றி நழுவி போயிடும், அதனால அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யறது காத்திருப்போம் அப்படின்ட்டாரு.
ம் போனதை வாயில மாட்டின்னு காத்திருப்போம்.
தொண்டர்கள்ட்ட தொடர்ச்சியா அதான் சொல்லிட்டார், சிந்தக்கூடாது செதறக்கூடாது.
ம் ம்
உங்களுடைய கூட்டணியுடைய தா தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிந்தக்கூடாது செதறக்கூடாது. இதே தான் அவர் மூணு மாசமா சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம்
இந்த முறை வந்து வெளிப்படையா அடிச்சிட்டார்.
ம்
இதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை தடவைங்க சொல்றது, பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு அடிச்சு பேசுவார்ல முன்னெல்லாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பெல்லாம்
ஆமாம் ஆமாம். என்னங்க நீங்க சும்மா சும்மா அதையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
திருப்பி திருப்பி அதவே கேட்டிருந்தீங்கன்னு இப்ப என்ன சொல்றாருன்னா, அது பாஜக கீஜகவையெல்லாம் ஆறு மாசம் கழிச்சு பாத்துக்கலாங்க, எங்களுக்கு திமுகவை தவிர யாருமே எதிரிகள் கிடையாது, சிந்தாம இருக்க என்ன செய்யணுமோ அதை நான் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம் ம் ஆமாம். ம் ம்
தொண்டர்களும் அதற்கு தயாராயிட்டாங்க. இன்னைக்கே ரைட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. தாவேக்கா வரும்னு கடைசி வரைக்கும் காத்து இருந்துட்டு கடைசியில அவங்க விபூதி அடிச்சிட்டாங்கன்னா கையறு நிலையில எடப்பாடி தவிப்பாரு.
ம் ம்
அதனால இப்ப இருந்தே எல்லா கதவு ஜன்னலு விட்டம் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு உட்கார்றதுதான் ஒரு புத்திசாலித்தனமான பொலிட்டீஷியனுக்கு அழகு.
ம் ம்
அந்த விதத்தில் நாங்கள் எடப்பாடியாரை பாராட்டுகிறோம், அவரோடு துணை நிற்கிறோம் அப்படின்னு கீழே வந்து தொண்டர்கள்லாம் ஆமா ஆமா வித்தவுட் BJP நம்ம ஜீரோங்கிறத ஒத்துட்டு தான் ஆகணும்.
ம் ம் ம்
இப்போ அண்ணாமலையும் முன்ன மாதிரி எல்லாம் அம்மாவை அசிங்கமா திட்டுறதில்ல, எடப்பாடியை வக்கத்தவர்னு சொல்றது இல்லை, அதனால நம்ம வந்து இதை ப்ரொசீட் பண்ணிடலாம் அப்படின்னா ஆக மொத்தம் இந்த தேர்தலுக்கு பாஜக கூட்டணிக்கு அதிமுக ரெடி ஆகிவிட்டது.
ம் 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 ம்
அதை தான் அவர் வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டார். இதை எப்பதான் சொல்லுவீங்கன்னு கேட்டால் இதையெல்லாம் மறைச்சிக்கிட்டெல்லாம் செய்ய முடியாதுங்க.
ம்
வெட்ட வெளிச்சமா தான் செய்வோம்.
தெரிஞ்சு தெரிஞ்சு வரும்ல.
இந்த இந்த பேட்டியிலேயே கொடூரமான ஏரியா என்னன்னா, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உங்களிடம் மாநிலங்களவை சீட்டு கேட்டு யாரு போக போறாங்கிறத பின்னாடி அறிவிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த அம்மா சொல்லி ஒரு மாசம் ஆக போகுது.
ஆமாம்.
ஒரு மாசத்துல இதை பத்தி அதிமுக பதிலே சொல்லல. உண்மையிலேயே அவர்கள் அப்படி ஒரு வாக்குறுதி கொடுக்கலைங்கிற அவங்க அந்த அம்மா என்ன சொல்லுது, எடப்பாடி எங்களிடம் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார், அது அதுலெல்லாம் எந்த மாற்றமுமே இல்லை, யார் போறாங்கிறத நாங்க முடிவு பண்ண போறோம், தேதி வரும்போது முடிவு பண்ணுவோம்னு சொன்னோம்.
ம்
நீ அப்பவே என்ன சொல்லியிருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் போடல, உங்களுக்கு மாநிலங்களவை சீட்டு கொடுக்கணும்னு எந்த ஒப்பந்தமும் இல்லை, அது வந்து தவறான தகவல்னு இவர் அன்னைக்கே மறுத்திருந்தாருன்னா அது வேற.
ம் அப்படிலாம் வந்து ஒரு ஒப்பந்தம் போடலை.
இத்தனை நாள் கம்முன்னு இருந்துட்டு இப்பவும் அவரா கூப்பிட்டு சொல்ல
amitshah கூட வந்து பேசி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இப்போ வந்து தேமுதிக ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி.
நிருபர்கள் கேட்டா அப்படி எங்க நாங்க சொன்னோம், நீங்க தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு நாங்க ஏதாவது சொல்லியிருக்கோமா?
ம் ம் ஆமாம்.
தேர்தல் ஒப்பந்தத்தை எடுத்து படிச்சு பாருங்க.
ம்
கூட்டணி அமைந்த போதே கையெழுத்திடப்பட்டு உறுதி செய்யப்பட்டதுதான் ராஜ்யசபா. அந்த ராஜ்யசபா தேர்வுக்கான அந்த நாள் வரும் பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக யார் ராஜ்யசபா உறுப்பினராக டெல்லிக்கு செல்ல இருக்கிறார் என்பதை அந்த நேரத்தில் தலைமை கழகம் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் சொன்னா நாங்கள் ஏதாவது சொன்னோமா? சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் ஏதாவது சொன்னோமா? யாரோ சொல்ற கேள்வி எங்களை கேட்காதீங்க சார். நாங்கள் ஏதாவது வெளிப்பட்டோமா? தேர்தல் அறிக்கை வந்ததில்லை, நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்லை, தேர்தலில் என்ன வெளியிட்டோம்? என்ன வெளியிட்டோம்?
தேர்தல் ஒப்பந்தத்துல இதையெல்லாம் போட்டு <laughs> நீங்க பண்றீங்க. ஜி கே வாசனுக்கு கொடுத்தாங்க,
இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டிருந்தாங்க. போ பொதுவாக திமுக தான் செய்யும்.
கமலஹாசனுக்கு போட்டிருக்காங்களே.
ஆமாம், யாரும் அந்த வைகோவுக்கு ஈரோடு கொடுக்கும்போது ஈரோடு தொகுதி அவருக்கும் மேலவை இதுக்கு மாநிலங்களவை வந்து வைகோக்குன்னு சொல்லி தான் போட்டு தான் கொடுத்தாங்க. அது ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு அரசியல் கட்சி, ப்ராப்பரான கூட்டணி
நான் எடப்பாடி பழனிசாமி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாலே இது நான் இல்லைன்னு சொல்றதான் அந்த கட்சியுடைய வரலாறு. இது என் கையெழுத்து இல்லைன்ட்டு போயிடுவாங்க.
வரலாறு. ஜெயலலிதா கையை வச்சு உருட்டுனவங்களே இவங்க.
ஏன் வாயில இவர் சொன்னாருன்னு சொல்லி இந்த அம்மாவும் நம்பிட்டு கும்பமேளால போய் குடும்பமா குளிச்சுட்டு வந்தா
ம் பட்டையை போட்டு போட்டா போட்டிருக்காங்க.
முடிச்சு விட்டாரு. இந்த அம்மாவை கூப்பிட்டு இன்னைக்கு கேட்டிருக்காங்க, நிருபர்கள் கேட்டா எதுவுமே பதில் சொல்லாம கார்ல ஏறி போயிட்டாங்க.
ம் அதாவது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டையே ஆட்டி படைச்ச சசிகலாவையே வந்து யார் நீ வேலைக்கார நாய் அப்படிங்கிற லெவலுக்கு பேசினாலு.
எப்படியும் விபூதி அடிக்கும்.
மூ
தூத்துக்குடி கொத்தனார் மாதிரி அவரு.
தூத்துக்குடி கொத்தனார் அவரு. அவர்கிட்ட போய் வேலையாகுமா?
இதுல கூத்து என்னன்னா, புரோக்கர் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி தன்னுடைய அல்லக்கையை உட்கார வச்சு,
கஞ்சா சங்கரா? ஏன்னா பல புரோக்கர் இருக்காங்க, அதனால எவன் புரோக்கர்?
புரோக்கர் என்றால் அவன் தான், வேற புரோக்கரா இருந்தா நான் வேற சொல்லி முட்டைக்கண் புரோக்கர் அப்படின்னு சொல்லுவேன்.
தலைமை புரோக்கர் அவரு.
அதனால நான் அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இவன் என்ன சொன்னா, அல்லக்கைகளை உட்கார வச்சு, எடப்பாடியார் முன்ன மாதிரி கிடையாது, இப்போ அவர் நூதனமான ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்
முன்னெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி மூணு மாதம் முன்னாடி தான் கூட்டணி செட் ஆகும்னா எந்த தொகுதியில் யாருன்னு தெரியாமல் எப்படி போய் கடைசி நேரத்தில் வேலை பார்க்கறது? அதனால் அவர் வந்து தேமுதிக நம்ம கூட தான் இருக்க போகுதுன்னா கள்ளக்குறிச்சி அவங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இப்போவே இந்த ரெண்டு தொகுதியில் போய் நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு பிரேமலதா கிட்ட சொல்லிட்டாராம் சொல்லிட்டாராம்.
ம். சொல்லிடுவாரு. ம். ம்.
அவங்க கன்னு மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இவன் சொல்ல,
ம். ம்.
இருபத்தி நாலு தேர்தலை போல வேட்புமனு தாக்கல் செய்யும் முதல் நாள் இரவு வரை கூட்டணி பற்றி பேசிக்கொண்டு இருக்க இருக்க அதிமுக தயாராக இல்லை. என்ன பிளான்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எத்தனை தொகுதி சட்டப்பேரவை தொகுதி? நாலு. இந்த நாலு சட்டப்பேரவை தொகுதியில ரெண்டு வந்து தேமுதிக ஒதுக்குறாங்கன்னு வச்சுங்க ஒரு வாதத்துக்கு. இந்த பேச்சுவார்த்தை இது இந்த ரெண்டு தொகுதிக்கு தேமுதிகவுக்கு, இது ரெண்டு அதிமுகவுக்குன்ற விஷயம் தான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு தானே நடக்கும். இப்போ ADMK என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, டென்டேட்டிவா தேமுதிக இந்த கூட்டணியில் இருக்க போகுதுன்றது தெரியுது. எப்படி இருந்தாலும் தேமுதிக ஒரு குறிப்பிட்ட சீட்டை ஒதுக்கணும். கள்ளக்குறிச்சியில் எப்படி ரெண்டு சீட்டு கேட்பாங்க, கரெக்டா? இது ரெண்டு உங்களுக்கு, நீங்க வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்லிடுவாங்க. This is the plan.
Election டைமில் நீங்கள் வந்து கூட்டணி வச்சு அப்போ போய் வேலை செஞ்சு அது எடுபடாது.
இன்னொன்னு, முதல் நாள் இரவு கூட்டணியை மாற்றும் கட்சிகள் எல்லாம் இங்கே இருக்கின்றன அல்லவா? இந்த வாட்டி அந்த ரிஸ்க் எடுக்க நாங்கள் தயாரா இல்லை.
அதாவது அதிமுகவுடைய உள் விவகாரங்கள் எடப்பாடியுடைய மனசுக்குள்ள ஓடக்கூடியதெல்லாம் இவருக்கு தான் தெரியும்.
ம்.
அதை இவர் வந்து அப்படி ஓடக்கூடியது உனக்கு தெரியும்னா நீ வெளியே வந்து சொன்னீங்கன்னா அந்த ஆள் உன்னை கூப்பிட சொல்ல மாட்டா அப்படியா?
ம்.
அவர் மைண்டுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, இவன் வந்து வெளியே சொல்லிட்டு இருந்தான்னா. இன்னைக்கு வந்து பார்த்தா edappadi palanisamy இப்போ பிரேமலதா விஜயகாந்துக்கு விபூதி அடிச்சு அந்த அம்மா இன்னைக்கு பேசாம போயிருக்கு.
ம்.
இது பேசிட்டு போயிருந்தா கூட இந்த பிரச்சனை இன்னையோட முடிஞ்சிருக்கும். இது சும்மா போயிருக்கு பாத்தீங்களா? இனி போயிட்டு அவர் வச்சுட்டு போனதை எடுத்து அடிச்சுட்டு
காந்திமதி கல்லாப்பட்டி சிங்காரத்தை பார்த்து முறைக்கிற மாதிரி ஒரு முறை முறைச்சிட்டு போயிருக்கு.
முறைச்சிட்டு போயிருக்கு. இனி இது எங்க போகுன்னு தெரியல. இது இந்த லட்சணத்தில் இருக்கும்போது இவனுங்க என்னென்ன கதை சொல்றானுங்க, அதிமுக அடிமைகள் இவன் பேசுறதை எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு இவன் சொன்னதுல ஒன்னாவது நடந்திருக்கா?
ம். ம்.
கடந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து நானும் தான் கேட்கிறேன், சரி ஏண்டா நீ சொன்னதுல ஒன்னே ஒன்னாவது நடந்திருக்கா?
தெரியாம தான் கேட்குறோம். ம்.
எப்படா வெக்கம் இல்லாம இவன் வெக்கம் இல்லாம பேசுறதுல கூட எனக்கு ஒண்ணும் இல்லைங்க. இதையும் உட்கார்ந்து கேட்டுட்டு தவக்கன்ஸும் அதிமுக காரங்களும் இன்னைக்கு நம்புறானுங்க.
ம். ம்.
அவன் ஏதாவது ஆப்பு வச்சு விட்டான்னா விஜயெல்லாம் விளங்க மாட்டான்னு சொன்னா அப்ப மட்டும் என்ன இப்படி சொல்ல போகுதுங்கிறானுங்க.
ம்.
அடுத்த அஞ்சாவது நிமிஷமே அவனுடைய வேற வீடியோ எடுத்துக்கொண்டு வந்து பாத்தியா அவன் திமுகவை திட்டுறான்னு குசியாறானுங்க. எப்பதான்டா திருந்த நீங்க காதை மூடுங்கடா, நீங்க காதை திறந்து வச்சு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அவன் வந்து ஏறி தோல்ல உட்கார்ந்து இந்த வழியா விட்டு அந்த சைடு எடுக்கத்தான் செய்வான்.
ம். ம். ம்.
thewire செய்தி நிறுவனத்துக்காக கரந்தபார் தமிழ்நாட்டு அமைச்சர் பிடிஆருடன் ஒரு நேர்காணல். ஒரு படிச்ச மற்ற விஷயத்துல எல்லாம் இப்போ ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருந்தா இப்ப இந்திங்கிற ஒரு மேட்டர் வந்துச்சுன்னா வடக்கனுங்க ஒரு தனி முரட்டுத்தனமான முட்டாள்தனத்தோட தான் பேசுவாங்க. அப்படியாப்பட்ட ஆளிடம் எப்படி டீல் செய்வது அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு பாடமே எடுத்துட்டார். கிட்டத்தட்ட உண்மையில இது மாதிரி எதிராளியின் உள்ளே இருக்கக்கூடிய உண்மையான கருத்துக்களை, அதாவது மாப்பா பாண்டியராஜனோ இவங்களே உட்கா அதிமுக இருக்கக்கூடிய யார் மைத்ரேயனே உட்கார வச்சு நீங்க சொல்ல ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா மேலோட்டமா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. கிண்டி கிழங்கு எடுத்தா உண்மையிலேயே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு மறைக்க முடியாம வெளியே கொட்டிடுவாங்கல்ல, அப்படி வெளியே எடுத்து விடுற பீஸ் தான் கரண் தப்பார்.
ஆமாம்.
இதனாலதான் modi, ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் தண்ணி குடிக்கிறதும், PTR போன்றவர்கள் தங்களுக்கு இன்னும் மைலேஜ் ஏற்றும் விதமா, ஏன்னா சொல்ல வந்தது வெளியே உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு சொல்றது இல்ல.
ம் தெரிச்சு ஓடு. கரண் தப்பார தண்ணி குடிக்க விடுறது.
ஏ இல்ல, கரண் தப்பாருக்கு இதுதான் வேணும். அவர் என்ன சொல்றாருன்னா, கரண் தப்பார் வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாம் தன்னோடதுன்னு சொல்லல.
ம்
அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, யோகேந்திர யாதவ் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறார்.
அதான் அவர் முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டாரு.
யோகேந்திர யாதவ் அப்படி சொல்றானே, யோகேந்திர யாதவ் இப்படி சொல்றானே. ஒரு கட்டத்துக்கு மேல PTR என்ன சொல்லிட்டேன்னா, அவன் பெரிய உங்க நீங்களாகட்டும் யோகேந்திர யாதவ் ஆகட்டும், நீங்க ரெண்டு பேரும் என்ன க கல்வியியல் புலத்தில் பல வருடங்கள் ஆய்வு செய்து டேட்டா வச்சிருக்கீங்களா?
ம் ம் ம்
நீங்க மொழியியல் அறிஞர்களா? அப்படியே இருந்தாலும் உங்களை நீங்க ரெண்டு பேரும் மொழியியல் அறிஞர்கள்னே வைத்துக் கொண்டாலும், உங்களுக்கு கல்வி திட்டத்தை பற்றி மிகப்பெரிய அனுபவம் இருப்பதாக வைத்துக் கொண்டாலும், எங்க கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா என்பது எழுபது வருடங்களாக தமிழ்நாட்டை ஒரு ஃபார்முலா வைத்திருக்கிறோம், கொண்டு வந்ததே இல்லை.
இது வரைக்கும் நாங்கள் மும்மொழியே கொண்டு வந்தது இல்லடா.
இப்படி இந்த ஃபார்முலாவை வைத்திருப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு நாங்கள் பட்டியல் போட்டு டேட்டா வச்சிருக்கோம். இதிலிருந்து நாங்க ஃபார்வேர்டு தான் போகணுமே தவிர, நீங்க எங்களை இன்னொன்னு செய்ய சொன்னீங்கன்னா நாங்க சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்போம்.
ம்
இதை செய்தால் நீங்கள் சொல்லுவது போல மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தால் உங்களை விட நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு இந்தியாவில் ஏதாவது ஒரு பகுதியில் ரிசல்ட் இருக்குன்னா அதை கொண்டு வந்து காட்டுங்க, நாங்க கன்சிடர் பண்றோம்.
ம்
Why are you so adamant about it being a two-language policy in Tamil Nadu? Why are you so hotly against a three-language policy? After all, children have a capacity to learn languages easily and quickly. It's to their advantage to be taught more.
Ah, I'm so glad. How many children in Uttar Pradesh know three languages? How many children in Bihar know three languages? How many children in Uttar Pradesh know two languages? Since you have such a fantastic idea that every child can learn three languages, what has been the outcome in our country for the last seventy-five years? What percentage of our children are spectacularly good at two? Let's start then with three. What do you mean children are spectacularly good at learning? Where have been the outcomes to show any of this to be true? We are very clear. We want a two-language formula. It is both ethnically, culturally, and economically a sophisticated approach that has yielded us spectacular results. Tell me one place where a three-language formula in this country has yielded better results than the state of Tamil Nadu, and explain to me why we should change from our policy for the sake of somebody else.
உத்தரப்பிரதேசத்துல க எந்த குழந்தை மூன்றாவது மொழி படிக்கிறது?
ம்
பீகாரில் எந்த குழந்தை மூன்றாவது மொழி படிக்கிறது? படிக்கிறது என்றால் எந்த மொழியை அது படிக்கிறது?
ம்
குறைந்தபட்சம் ரெண்டாவது மொழியாவது அங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ம்
மனசாட்சியை தொட்டு சொல்லு அப்படின்னு சொன்னா அதற்கு மேல அவர்கிட்ட பதில் இல்லை.
ம் ம்
அப்புறம் இந்த டாபிக் எங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா, உங்களுக்கு ஹிந்தி மேல் அப்படி என்ன வெறுப்பு அப்படின்னா அதுக்கு வரலாற்று காரணங்கள் இருக்கு.
வெறுப்பு. ம்
ஹிந்தியை உள்ளே நுழைக்க விட நீ இன்னொன்னு அவரு சொல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஆமாம்.
எனக்கு வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அவுரஸ் அவுரங்கசீப் காலத்துல மட்டும்தான் வடக்கிலிருந்து ஒருத்தன் ஆட்சி பண்ண கொஞ்சம் வரைக்கும் கால்வாசியாவது உள்ள வர முடிஞ்சது.
ஏங்க, தமிழ் இலக்கணத்தை எழுதுனவர் வடமொழி வந்துச்சுன்னா சிதைச்சு யூஸ் பண்ணுங்கிறாரு.
ம்
அப்போ வந்து இலக்கணம் எழுதும் போது அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்க நசுக்கி போடுறாங்கிற மாதிரி வடமொழி வந்தால் சிதைத்து பயன்படுத்துன்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்றாருன்னா அப்போ இந்த இந்த எவ்வளோ நாளைக்கு இந்த போர் நடந்துகிட்டு இருக்குது.
இஞ்சி வந்தா நசுக்கி போடுறா. அதுக்கு தடுப்பூசி அந்த மொழியின் தொடக்கத்திலிருந்தே போடப்பட்டிருக்கிறது.
ம் போடப்பட்டிருக்குது.
வெளியிலிருந்து எது வந்தாலும் இவர்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழ் பேசிக் கொண்டிருந்த இடங்களான கேரளா போன்ற இடங்கள்லேயோ கர்நா கர்நாடகாவின் மைசூர் மாகாணத்திலேயோ தமிழ் பேசிக் கொண்டிருந்தாங்கன்னா அங்கு சமஸ்கிருதத்தை கலந்து அங்க மட்டும்தான் அதை வேற ஒரு டயலக்டாக மாற்றிக்கொள்ள முடிஞ்சதே தவிர தமிழ் நிலத்தில் இவர்களால் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருடமாக செய்ய முடியவில்லை.
ம் முடியல.
இன்னைக்கு வந்து பாஜக அரசாங்கத்தை வச்சு ஆர்டர் போட்டு செஞ்சிட முடியும்னா அது என்ன லாஜிக்?
ம் ம்
அப்புறம் அதற்கு பிறகுதான் உண்மையான டிபேட்டுக்குள்ள அவர் கொண்டு வர்றார்.
வீராதி வீரர்களால் முடியாத காரியம்.
இந்த மோடியாலா முடிய போகிறது? அதான கேள்வி.
ஆமா.
ரெண்டாவது கேட்க வேண்டிய கேள்வி, இதையெல்லாம் பேசு, பணத்தை நிறுத்தி வைப்பதற்கு உனக்கு கான்ஸ்டிடியூஷனலா என்ன யோக்கியதை இருக்கிறது?
ம் ம்
நீங்க கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட போய் எதுக்கு காசை நிறுத்தி வச்சுட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ம்
அது கன்கரண்ட் லிஸ்ட்ல தானே இருக்கு. இதை காசை நிறுத்திட்டு பேசுன்னு உங்களுக்கு யார் உரிமையை கொடுத்தது?
ம்
இப்ப கான்ஸ்டிடியூஷனை அப்யூஸ் பண்ணுவது நீங்களா நாங்களா?
ம்
ரவுடித்தனம் செய்வது ஒன்றிய அரசா மாநில அரசான்னு கேட்டோம்னா அந்த டாபிக் வந்து இதோட முடியுது. இந்த அறிவு வந்து இது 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 இதோட இது மேட்டர் இல்ல. இதற்கு கீழே கமெண்ட்ல நாடு முழுக்க கரந்தப்பாறை பார்க்கக்கூடிய, கரந்தப்பாருடைய ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய வட இந்தியர்கள் வந்து வழக்கமா அவர்கள் கரந்தப்பாருடைய ஃபேன்ஸ், அவங்க அவருக்கு ஃபயர் விடுறவங்க.
ம் அதான் அவருக்கு ஃபயர் விடுறவங்க.
என் இவர் இந்த வாதத்தை பார்த்துட்டு இவங்க ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கும் இந்தியாவுக்குமே பாடம் எடுக்கிறார்கள் திமுக தலைவரும் இப்ப பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அமைச்சரும்.
ம் ம்
இந்த சொரணை ஏன் நமக்கெல்லாம் வரமாட்டேங்குது?
ம்
அது வந்திருந்தாதான் நாடு எப்பவுமே உருட்டு இருக்குமேடா.
இங்கே உருப்பிட்டு இருக்கும்ல.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.